வணக்கம் நண்பர்களே, மகாபாரத கதைகள் தொடரின் ஐந்தாம் பகுதியில் இன்று நாம் பார்க்கப் போகும் கதை சாந்தனுவும் கங்கை தேவியும் சந்திக்கும் அதிசய தருணம். அந்த சந்திப்பே பின்னாளில் பீஷ்மனின் பிறப்புக்கும் மகாபாரதத்தின் முக்கிய அத்தியாயங்களுக்கும் காரணமாகிறது. இன்றைய வீடியோவில் அந்த அற்புத கதையை கேட்போம். கடந்த பகுதியில் சகுந்தலை துஷ்யந்தனின் சந்திப்பு மற்றும் பரதனின் பிறப்பு பற்றி பார்த்தோம். இந்த பகுதியில் பரதனின் ஞானம் பற்றியும் அவரது குலத்தோன்றலான சாந்தனு கங்கையை சந்திப்பது பற்றியும் விளக்குகிறார். பரத மன்னனுக்கு பல மகன்கள் வாரிசு உரிமையுடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் வளர்ந்த பின் இவர்களால் என் குடிமக்களுக்கு சிறந்த மன்னனாக இருக்க முடியாது என அறிவித்தார். அதிகாரத்தில் இருப்பவர்களின் சொந்த பந்தமாக இருப்பதால் மட்டுமே ஒருவர் அரசாளும் தகுதியை அடைந்துவிட முடியாது என்று ஒரு மன்னர் தன் அறிவு கூர்மையை வெளிப்படுத்துவது முதல் முறையாக நடந்தது. நீங்கள் அரசனுக்கு மகனாக பிறந்ததால் மட்டுமே நீங்களும் அரசனாவது அவசியமில்லைதானே? இந்த தெளிவை பரதர் கொண்டு வந்தார். இதனால் பரதரின் மீது இன்னும் மதிப்பு ஏற்பட்டது. சமநிலையான மனம், பாரபட்சமற்ற தன்மை, குடிமக்களில் தன்னையும் ஒருவனாக பாவிப்பது என எல்லாமாக சேர்ந்து இந்த தேசமே அவர் பெயரால் பாரத தேசம் என்று புகழ்பெற்றது. விததா என்ற ஒரு இளைஞனை கண்டுபிடித்தார் பரதர். பிரகஸ்பதியின் சகோதரர் மனைவியான மமதாவின் பிள்ளைதான் விததா. ஒரு க்ஷணம் நிலை தடுமாறிய பிரகஸ்பதி அறிவிழந்து மமதாவின் மீது தன் ஆளுமையை பிரயோகிக்க இருவரின் பிள்ளையாக விததா பிறக்கிறான். பரதர் இந்த பிள்ளையை அரசனாக தேர்ந்தெடுக்கிறார். தன் வாழ்நாள் முழுவதும் சமநிலையுடனும் ஞானத்துடனும் மாபெரும் அரசனாக வாழ்ந்து காட்டுகிறார் விததா. விததாவின் வாரிசுகளில் 14வது தலைமுறையில் சாந்தனு பிறக்கிறான். நாமும் வேகமாக பயணித்து சாந்தனுவின் கதைக்கு வருகிறோம். பாண்டவர்களும் மற்றும் கௌரவர்களின் பாட்டனார்தான் சாந்தனு. அவரது முந்தைய பிறவியில் மகாபிஷேக் என்ற பெயரில் வாழ்ந்து வந்தார். முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்த மகாபிஷேக் தேவலோகம் செல்கிறார். இந்திரனின் அரசவையில் அவர் அமர்ந்திருக்கும்போது அங்கே வரும் கங்கையின் மேலாடை விழிப்புணர்வு இல்லாத ஒரு க்ஷணத்தில் தவறுகிறது. அப்போதைய சரியான நடைமுறை என பின்பற்றப்பட்டு வந்த வழக்கப்படி அனைவரும் தங்கள் பார்வையை வேறு பக்கமாக திருப்பிக் கொள்கிறார்கள். தேவலோகத்திற்கு புதிதாக வந்த மகாபிஷேக் மட்டும் தொடர்ந்து தன் பார்வையை கங்கையின் மீதே பதித்திருக்கும் முறையற்ற செயலை கவனிக்கும் இந்திரன், நீ தேவலோகத்தில் இருக்க தகுதியில்லை, மீண்டும் பூமிக்கு சென்று நீ மனிதனாக பிறக்க வேண்டும் என்கிறார். மகாபிஷேக்கின் கவனம் தன் மீது இருப்பதை கங்கையும் ரசிப்பதாக கவனித்த இந்திரன், இது முற்றிலும் சரியில்லாத செயல், உன் மீது கவனம் விழுவதை நீயும் ரசிப்பதாக தெரிகிறது. எனவே நீயும் திரும்பி சென்று மனிதனாக பிறந்து மனிதனாக இருப்பதால் ஏற்படும் எல்லா வலிகளையும் சுகங்களையும் அனுபவித்து இந்த கர்வம் அழிந்த பின் மீண்டும் இங்கே திரும்பி வரலாம் என்கிறார். எனவே சாந்தனு கங்கையை சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் தனது முந்தைய பிறவி பற்றிய நினைவுகள் எதுவும் இல்லாததால் சாந்தனுவிடம் இது பற்றிய விழிப்புணர்வு இல்லை. ஆனால் கங்கை தன் நினைவுகளை தக்க வைத்துக் கொண்டதுடன் சாந்தனுவையும் தன் பக்கமாக ஈர்க்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். ஆனால் அரசனாக இருந்ததால் ஓரிடத்தில் நிலையாக தங்காமல் எல்லா இடங்களையும் சுற்றி வந்து கொண்டே இருந்தான் சாந்தனு.
வேட்டையாடுவதில் திறமைசாலியான சாந்தனுவுக்கு வேட்டை துவங்கினால் அதிலேயே ஒன்றிவிடுவது வழக்கமாக இருந்ததுடன் பூஜைக்குரிய ஒன்றாகவும் இருந்தது. ஒருமுறை வாரக்கணக்கில் கங்கை நதிக்கரை ஓரமாக வேட்டையாடுவதில் ஈடுபட்டிருந்த போதும் சாந்தனுவின் கவனம் நதியின் பக்கம் திரும்பவே இல்லை. அரசனாக இருந்ததால் அவனது தாகத்தை கவனித்துக் கொள்ள உணவுக்காக என எப்போதும் மக்கள் உடனிருந்தார்கள். ஒருநாள் தாகம் மிகுந்த போதுதான் தன்னை சுற்றிலும் யாருமில்லை என்பதையே கவனித்த சாந்தனு அருகில் நதி இருப்பது நினைவுக்கு வந்து நதியை நோக்கி வந்தார். அந்த க்ஷணமே கங்கை நதி பெண்ணுருவில் வெளிப்பட்டாள். சாந்தனு தன் முதல் பார்வையிலே கங்கை மீது முழுமையாக காதலில் விழுந்தான். தன்னை மனம் புரிந்து கொள்ள கெஞ்சிய சாந்தனுவிடம் கங்கை நான் என்ன செய்தாலும் என்னை எப்போதும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் சம்மதித்தாள். இப்படிப்பட்ட நிபந்தனைகளை பெண்கள் விதிப்பதற்கு வரலாறே இருக்கிறது. குரு வம்சத்தின் அரசனான புரு தேவகன்னிகையான ஊர்வசி மீது காதல் வயப்பட்டு திருமணம் செய்து கொள்ள கேட்கிறான். அப்போது இரண்டு நிபந்தனைகளை விதிக்கிறாள் ஊர்வசி. எனக்கு பிரியமான ஆடுகள் சில இருக்கிறது, அவற்றை எப்போதும் நீ பாதுகாக்க வேண்டும். தேவைப்பட்டால் உன் முழு படைபலத்தை பயன்படுத்தியாவது அவற்றை பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, வேறு யாரும் எந்த காரணத்திற்காகவும் உன்னை ஆடையில்லாமல் பார்க்கக்கூடாது. ஊர்வசி திரும்பி வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது என நினைத்த தேவர்கள் ஊர்வசியும் புருவும் அவர்களின் படுக்கையில் இருந்தபோது ஊர்வசியின் ஆடுகளை திருடிச் சென்றனர். என் ஆடுகளை யாரோ திருடிச் செல்கிறார்கள் என கூவினான் ஊர்வசி. திருடர்களை பிடிக்க எழுந்து ஓடினான் புரு. தனக்கான வாய்ப்பை கிடைத்ததை உணர்ந்த இந்திரன் மின்னலை வரவழைத்தான். மொத்த இடமும் மின்னல் ஒளிவெள்ளத்தில் மிதக்க ஆடைகளின்றி இருந்த புருவின் உருவம் மற்றவர் கண்ணில் பட்டது. நீ உன் வாக்கை மீறிவிட்டாய், இப்போதே நான் கிளம்புகிறேன் என்று ஊர்வசி அதோடு அங்கிருந்து அகன்றாள். காலம் செல்ல செல்ல குறிப்பிட்ட மாற்றங்களுக்குப் பிறகு ஏற்க முடியாத மற்றும் ஏற்கக்கூடிய நிபந்தனைகளை ஆணிடம் விதிக்கும் திறனை பெண்கள் இழப்பதை நாம் வரலாற்றில் பார்க்கலாம். மகாபாரதத்திலேயே தாய்வழியிலிருந்து எப்படி மெதுவாக ஆணாதிக்கத்துக்கு சமுதாயம் மாறுகிறது என்பதையும் நீங்கள் பார்க்கலாம். நாம் இப்போது மீண்டும் சாந்தனுவை சந்திக்கப் போகிறோம். கங்கையின் மீது கண்மூடித்தனமான காதலில் இருந்த Shantanu கங்கை சொன்னதெல்லாம் தலையாட்டினான். எனவே கங்கை சாந்தனுவின் அழகான அற்புதமான மனைவியாக வாழ்ந்து துவங்கி தாய்மையும் அடைந்தாள். இதுதான் மகாபாரதத்தில் சாந்தனுவும் கங்கை தேவியும் சந்தித்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவிற்கு லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். அடுத்த பகுதியில் இந்த கதையின் தொடர்ச்சியாக பீஷ்மரின் பிறப்பை அறிந்து கொள்வோம்.